மனோகர் நல்லா படிச்சான், நல்ல மார்க்கும் வாங்குனான். ஆனா அவன் நினைச்ச மாதிரி அவனுக்கு வேலை கிடைக்கல. இத்தனை நாள் தான் அவனுக்கு பிடிச்ச வேலை வீடு தேடி வரும்னு காத்திருக்க முடியும். குறைஞ்ச சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைச்சது. அந்த வேலையில இருந்துகிட்டே பெரிய வேலைக்கு முயற்சி செய்யலாம்னு நினைச்சு அதுல ஜாயின் பண்ணான். இங்க குறைஞ்ச சம்பளம் தானே குடுக்கறாங்க, அதனால குறைவா வேலை செஞ்சா போதும்னு அதிகமா மெனக்கட மாட்டான். சில வருஷங்களுக்கு பிறகு அவனுக்கு அதிக சம்பளத்துக்கு அவன் விரும்புற மாதிரியே ஒரு வேலை கிடைச்சது. ஆனா ஆறே மாசத்துல அவனுடைய வேலையில திருப்தி இல்லாததுனால அவன வேலைய விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னா சம்பளம் அதிகமா கிடைச்சாலும் அவனால அதற்கேற்ப சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியல. நீண்ட காலமா குறைவா வேலை செஞ்சு பழகுனதுனால அதுவே அவனுக்கு பழக்கமாயிட்டது. அதிகமா வேலை செய்ய மனமும் உடலும் ஒத்துழைக்கல. எப்பவுமே நமக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படிங்கிற அடிப்படையில இல்ல, நம்மால எவ்வளவு செய்ய முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நாம வேலை செய்யணும். நமக்கு கிடைக்கிற அடிப்படையில நாம வேலை செய்ய ஆரம்பிச்சோம்னா நம்முடைய ஆற்றல் குறைஞ்சு போயிரும். இதே மாதிரி தாங்க குணமும். சிலர் நற்குணங்களை பிறர் மதிக்காட்டி நற்குணங்களை காட்ட மாட்டாங்க. நற்செயல்களை மற்றவங்க பாராட்டாம இருந்தாங்கன்னா நற்செயல்கள் செய்யறதையே விட்டுருவாங்க. மற்றவங்க மனநிலைகளை பார்த்து நம்முடைய நற்குணங்களை நாம மாற்றிக்கிட்டா நாம விரும்பினாலும் நமக்கு நல்ல மனநிலை வராது. மற்றவங்களுடைய மதிப்பீட்டை வச்சு நாம நம்முடைய தரத்தை குறைக்க கூடாது. கடவுள் நம்மள பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எதை செஞ்சாலும் மனப்பூர்வமா அவர் விருப்பப்படி செய்வோம். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்களென்று அறிந்து எதைச் செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குதே.